தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மக்களின் நலனுக்காக அயராது பாடுபட்டவர், போராடியவர். அவருடைய சாதனைகள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவருடைய தொண்டுகள் ஏராளம். 20 வருடங்களுக்கு முன்பு நதிநீர் இணைப்பு அதை பற்றி சிந்திக்காத காலங்களில் நதிநீர் இணைப்பு சாத்தியமற்றது என்று கூறிய காலகட்டத்தில் நதிநீர் இணைப்புக்காக நாடாளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக தனிநபர் மசோதாவை கொண்டு வந்தவர் நம் தலைவர் வைகோ ஆவார். இன்று நாடு முழுவதும் பல இடங்களில் நதிநீர் இணைப்புக்கான பணிகள் நடைபெறுகின்றது என்றால் அதற்கு வித்திட்டவர் மாமனிதர் வைகோ ஆவார். மே 1 மே தினம் ஊதியத்துடன் விடுமுறையாக அன்றைய பிரதமர் சமூக நீதி காவலர் திரு VP Singh மூலமாக அறிவிக்க செய்தவர் நம் தலைவர் வைகோ ஆவார். நெய்வேலி NLC நிறுவனம் தனியார் மயமாகாமல் இன்று வரை 30,000 குடும்பங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்கும் ஒரு பொதுத்துறை நிறுவனமாக நீடித்திருக்கிறது என்றால் அதற்கு காரணமானவர் நம் தலைவர் வைகோ. நாட்டின் விடுதலைக்காக போராடிய முக்கிய தலைவர்களின் அனைவரின் படமும் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் இருக்கும் பொழுது அதே மைய மண்டபத்தில் இந்திய அரசியல் சாசனத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப்படம் இல்லையே, புரட்சியாளர் அம்பேத்கரின் படம். திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ அவர்கள் 1978ஆம் ஆண்டு தன்னுடைய 34ஆம் வயதில் நாடாளுமன்றத்தில் முதன் முதலாக அடியெடுத்து வைத்தார். மாநிலங்களவை உறுப்பினராக 24 ஆண்டுகள், மக்களவை உறுப்பினராக 6 ஆண்டுகள், ஆக மொத்தம் நாடாளுமன்றத்தில் 30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் குரலாக.